Hi friends, இன்னைக்கு நேர்கொண்ட பார்வை நிகழ்ச்சியில் ரிஷப் ஷெட்டி டைரக்ஷனில் ரிஷப் ஷெட்டி, Rukmini Vasant, Jeyaram, குல்ஷன் தேவையா மற்றும் பலர் நடிப்புல வந்திருக்கிற காந்தாரா the legend chapter 1 Kannada படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க நேரடி நிகழ்ச்சிக்கு போயிடலாம்.
ஈஸ்வர கடவுள் இங்க வந்தார்.
இந்த படம் 2022 வந்த காந்தாரா படத்தினுடைய சீக்குவல் கிடையாது, ப்ரீக்குவல். கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி போர்த்துகீசியர்கள் நம்ம நாட்டில் காலனி ஆதிக்கம் ஆரம்பிச்ச நேரம். அப்ப பாங்க்ரா நாட்டு ராஜா விஜயேந்திரன் காட்டுக்குள்ள படை பரிவாரங்களோட வந்து காட்டுவாசி மக்களை தாக்கி அவங்கள அடிச்சு இழுத்து அடிமைகளை கூட்டிட்டு போய் தன்னுடைய நாட்டில் தான் கட்டுற ஒரு கோவில் கட்டுமான பணிக்காக யூஸ் பண்ணிக்கிறாரு. அப்போ ஒரு நாள் அவங்க காட்டுவாசிகளை வேட்டையாடும் போது காந்தாரா காடுன்னு ஒரு மாய காட்டை பார்க்கறாங்க. அதுல ஈஸ்வரன் பூந்தோட்டங்கிற இடத்த பார்த்து மயங்கிறாங்க. அது காய்கறிகள், தானியங்கள், பயறு, நறுமணப் பொருட்கள் எல்லாமே விளையக்கூடிய அற்புதமான ஒரு வளமான பகுதி. அந்த பூந்தோட்டத்தை கைப்பற்றலாம்னு நினைக்கும் போது அந்த காட்டுக்குள்ள இருக்கிற அந்த காட்டுவாசிகளை பாதுகாக்கிற தெய்வமான பிரம்ம ரக்ஷஸ் வந்து அந்த ராஜாவையும் சிப்பாய்களையும் கொன்னுடுது. ராஜா கூட வந்த குட்டி இளவரசன் ராஜசேகரங்கிற ஜெயராம் நாட்டுக்கு தப்பிச்சு வந்து வளர்ந்து பின்னால ராஜா ஆகிறார். அவரோட ரெண்டு பசங்க தான் இளவரசன் குலசேகரங்கிற குல்ஷன் தேவையா அண்டு கனகவதிங்கிற ருக்மிணி வசந்த். குலசேகரன் குல்ஷன் அடுத்த ராஜாவா ஆன உடனே அந்த காந்தாரா காட்டை கைப்பற்ற நினைக்கிறார். இதே நேரத்துல காட்டுக்குள்ள இன்னொரு குரூப் பில்லி சூன்ய வேலைகள் மூலமா இந்த ஈஸ்வர தோட்டத்தை கைப்பற்ற நினைக்கிறாங்க. அந்த காட்டுல முந்தி கிணத்துல கண்டெடுக்கப்பட்ட தெய்வ குழந்தை பெர்மேங்கிற ரிஷப் செட்டி வளர்ந்த பிறகு பாங்க்ரா நாட்டுக்கு தன்னுடைய நண்பர்களோடு வந்து அங்க வியாபாரம் செய்வதற்கான கடைகள், வியாபாரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால தங்களுடைய காட்டில இருந்து காய்கறிகள், பழங்கள், நறுமணப் பொருட்கள் எல்லாத்தையும் விவசாயம் பண்ணி பாங்கரா நாட்டு துறைமுக மார்க்கெட்டில் விற்க ஆரம்பிக்கிறார். அதை வச்சு தங்கள் காட்டு மக்களுக்கு தேவையான ஆடைகள், நகைகள்னு ஏகப்பட்ட பொருட்களை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப யுவராணி ருக்மிணி வசந்துக்கும் ரிஷப் செட்டிக்கு நெருக்கமாகுது. ஆனா ருக்மிணியோட அண்ணன் ராஜா குல்ஷன் இதை விரும்பல. அது மட்டும் இல்லாம ரிஷப் செட்டி பாங்கரா நாட்டு வியாபார துறைமுகத்தை கைப்பற்றுறதுனால குல்ஷன் கோபமாகி அவரை பழிவாங்கிறதுக்காக காந்தாரா காட்டுக்கு வந்து ரிஷப் செட்டியோட இன மக்களை தாக்கி கொண்டு காந்தாரா காட்டையும் கைப்பற்றுகிறார். இதனால கோபமாகிற ரிஷப் செட்டி பிரம்ம ராட்சஸ் அவதாரம் எடுத்து ராஜா குல்ஷனை கொடூரமா கொண்டு வர்றாரு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு ட்விஸ்டுகள் பிளஸ் பரபரப்போடு சொல்ற ஒரு ஃபேண்டசி கதை தான் காந்தாரா the legend chapter 1.
ஈஸ்வர கடவுள் இங்க வந்தார்.
பெர்மிங்கிற கேரக்டர்ல படத்தோட நாயகன் ரிஷப் ஷெட்டி. காந்தாரா படம் வர வரைக்கும் இப்படி ஒரு நடிகர் இருக்கிறாரான்னு தெரியாத அளவுக்கு சைலண்டா இருந்தாரு. காந்தாரா 1 வந்தோடனே யோ இத்தனை நாளா எங்கேயா இருந்தேன்னு இந்த ஒரு படத்துல கேட்க வச்சாரு மனுஷன். ரிஷப் ஷெட்டி ஸ்கிரீன்ல வந்தாலும் KGF hero rock star யஷா பார்த்த மாதிரி தியேட்டர்ல அப்படி கை தட்டுறாங்க, விசில் அடிக்கிறாங்க. ஒரு படத்துல இப்படி கைதட்டல் விசில் வாங்குறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா அதுக்கேற்ற மாதிரி ஸ்டஃப்பும் வேணும். அதை காந்தாரா 1 இப்ப இந்த காந்தாரா 2 படத்துல நல்லா நிரூபிச்சிருக்காரு ரிஷப் ஷெட்டி. படம் ஆரம்பிச்ச ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் வர்றாரு. அதுல எல்லாரும் ஃபர்ஸ்ட் காட்டுவாசிகளை தாடியோட வர்றதுனால இவர் அடையாளம் கண்டுபிடிக்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. ஆனா நடிப்புல மனுஷன் தனி ஆளா தெரியுறாரு. ஆரம்பத்துல நண்பர்கள் கூட காட்டுல இருந்து நாட்டுக்கு வரும்போது மார்க்கெட்ல இவங்க எல்லாரும் கலாட்டா பண்ற சீன், அந்த ரதத்துல ஏறி அட்ராசிட்டி பண்ற சீன், ஜெயில இவர் பண்ற அலப்பறைகள், இவருக்கு ருக்மணிக்குமான இன்டிமேட் சீன், சாதாரண கல்கி படத்துல ஒரு பிரபாஸ் மாதிரியே ஒரு ஃபன்னியான ஹீரோவா ஆரம்பிச்சு ராஜா குலசேகரனை சந்திக்க ஆரம்பிச்சதுல இருந்து மனுஷன் சீரியஸான டிரான்ஸ்பர்மேஷன் எடுத்திருக்காரு. குறிப்பா ப்ரீ இன்டர்வல் சீன்ல புலி வர்ற அந்த சீன், இடைவேளைக்கு அப்புறம் பிரம்ம ராட்சச அவதாரம் எடுக்கிற சீன் ஆரம்பிச்சு மனுஷன் கிளைமாக்ஸ் வரைக்கும் வாயாலே வடை சுடாம சவுண்டு விட்டுக்கிட்டே கங்குவா படத்துக்கும் சவால் விட்டுக்கிட்டே மனுஷன் தேட்டரை அலற வைக்கிறாரு. சண்டை காட்சிகளை ரோப் கட்டி வானத்துக்கும் பூமிக்கும் பறந்துகிட்டு இருந்தாங்க. சூப்பரா பண்ணிருக்காரு. குறிப்பா கிளைமாக்ஸ் எல்லாம் சூப்பரா பண்ணியிருந்தாரு. அடுத்து நாயகி Rukmini Vasant பிரமாதமா பண்ணியிருக்காங்க. இவங்களோட சிறந்த நடிப்பை நீங்க ஏற்கனவே சப்த தாகர்தாச்ச yellow side A and side B மாதிரியான சில படங்களை பார்த்திருக்கலாம். சரியான காஸ்டிங் செலெக்ஷன். ஆரம்பத்துல நாயகன் மேல காதல் வசப்பட்டு அவர் கூட நெருக்கமாகிற சீன், மறைமுகமா ஈஸ்வர பூந்தோட்டம் மேல தனக்கு ஆசை இருக்குன்னு சொல்ற சீன், இறந்து போன தன்னோட அண்ணனுக்காக பரிதவிக்கிற சீன், தன்னுடைய அப்பா ஜெயராம் மனசு பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையான உடனே அவருக்காக துடிக்கிற சீன் சூப்பரா பண்ணியிருக்காங்க. கிளைமாக்ஸ் வரைக்கும் ஒரு சாதாரண பெயரளவுக்கு ஹீரோயின் அந்த படத்துக்கு தேவையில்லாத ஆணியோன்னு ருக்மணி நினைக்க வச்சுட்டு இருக்கும்போது ப்ரீ கிளைமாக்ஸ்ல இருந்து சும்மா அள்ளு விட்டுருக்காங்க. மதராசி ஏசு மாதிரி மொக்கையான தமிழ் படங்களை ஹீரோயினா நடிக்கிறதுக்கு பதிலா நித்யா மேனன் மாதிரி நல்ல பெர்ஃபார்மன்ஸ் ஸ்கோப் உள்ள படங்களை ஹீரோயினா நடிச்சா Rukmini Vasant நல்லா ஒரு பெரிய ரவுண்டு வரலாம். நல்ல ஒரு திறமையான நடிகை. அடுத்து ராஜா ராஜசேகரனா வர நடிகர் ஜெயராம் சூப்பரா பண்ணியிருந்தாரு. சும்மா தமிழ் சினிமால வர மாதிரி ஒரு காமெடியான இவர் யூஸ் பண்ணாம நல்ல ஒரு பவர்ஃபுல் ரோல் கொடுத்திருக்காரு டைரக்டர் ரிஷப் ஷெட்டி. இந்த ராஜா கேரக்டருக்கு தான் சரியான தேர்வு நிரூபிச்சிருக்காரு ஜெயராம். ஆரம்பத்துல தப்பா அவசரப்பட்டு தன்னுடைய மகனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணிட்டோம்னு யோசிக்கிற சீன், ராஜாவான அவருடைய மகனுடைய பொறுப்பில்லாத நடவடிக்கைகளை பார்த்து பொறுமுகிற சீன், அதே மகனால மனசு பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையான உடனே இவரும் Rukmini Vasant மாதிரி ஒரு டம்மி பீஸ் மாதிரி தான் தெரிஞ்சாரு. பின்னால மகன் இறந்த உடனே மறுபடியும் விஸ்வரூபம் எடுக்கிற சீன் Rukmini Vasant கூட சேர்ந்து சும்மா பட்டை கிளப்பிருக்காரு. இவரும் ருக்மணியும் ப்ரீ கிளைமாக்ஸ்ல இருந்து ரிஷப் ஷெட்டிக்கு ஈக்குவலா அவருக்கே பயங்கர டஃப் கொடுத்து சும்மா புகுந்து விளையாடி இருக்காங்க. இந்த மாதிரி வித்தியாசமான கேரக்டருக்கு ஜெயராம் மலையாளத்துல பண்ண மாதிரி தெரியல, ஆனா தமிழ்ல இந்த மாதிரி ஏற்கனவே 2 படங்கள்ல பண்ணிட்டாரு. இருந்தாலும் இப்ப மறுபடியும் இந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டர் பண்ணுனதுக்காக ஜெயராம நம்ம கண்டிப்பா நம்ம பாராட்டியே ஆகணும். அடுத்து இந்த படத்தினுடைய முக்கியமான வில்லன் ராஜா குலசேகரன் அவரை குல்ஷன் தேவையா. இவரை நீங்க ஏற்கனவே கமாண்டோ 3, டைட்டான் ஹிந்தி படங்களை பார்த்திருக்கலாம். மனுஷன் காமெடி கலந்த வில்லத்தனத்துல சூப்பரா பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட நம்ம இம்சை அரசன் புலிகேசினுடைய வயலண்ட் வெர்ஷன். என்னதான் இவர் இடையில போதையில நண்பர்கள் கூட சேர்ந்து காமெடி பண்ணிக்கிட்டே இருந்தாலும் நிமிஷத்துக்கு நிமிஷம் ஒரு டெரர் மூமெண்ட் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. எப்ப என்ன ஒண்ணு வரும், எப்ப வாழ வச்சு எவனை வெட்டி கொள்ளுவாருன்னே தெரிய மாட்டேங்குது. ரிஷப், ருக்மணி, ஜெயராம், குல்ஷன் இந்த 4 பேர் தான் இந்த படத்தோட முக்கியமான கதாபாத்திரங்கள். மற்றபடி காந்தாரா ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்த பிரமோத் செட்டி, பிரகாஷ் துமிநாடு இந்த படத்துல இருக்காங்க. இவங்க கூட மற்ற நடிகர்களும் கிடைச்ச ஸ்பெஷலா நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. காஸ்டிங் டிபார்ட்மெண்ட் நல்லா திருப்திகரமாவே இருக்கு.
ஈஸ்வர கடவுள் இங்க வந்தார்.
படத்தினுடைய டைரக்டர் ரிஷப் ஷெட்டி பிரமாதமா டைரக்ட் பண்ணியிருக்காரு. கன்னட சினிமாவுடைய அடுத்த நீல் பிரசாந்த் இவர் தான் நினைக்கிறேன். இவர் டைரக்ட் பண்ண முந்தைய படங்கள் பார்த்தீங்கன்னா மனுஷன் லோகேஷ் கனகராஜ் மாதிரி ஒரு குண்டு சட்டிக்குள்ளே கழுத வைக்காம வெவ்வேறு ஜேனர்களை படம் பண்ணியிருக்காரு. இவருடைய ஃபர்ஸ்ட் படம் ரிக்கி கம்யூனிசம் பத்தி பேசுற படம். ரெண்டாவது படம் கிரிக் பார்ட்டி ஒரு ரொமான்டிக் காமெடி படம். அடுத்த படத்தோட பேர் பார்த்தா சென்னையில ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் போயிட்டே இருக்கு. சர்க்காரி இமாச்சல் பிரதேஷ் ஷாலே காசர்கோடு கொடிய ரமணா ராய், இது படத்தோட பேருங்க. இது நேஷனல் அவார்டு வாங்கின குழந்தைகளுக்கான படம். இதுக்கு அடுத்ததான் 2022 காந்தாரா 1 பண்ணியிருந்தாரு. ஆனா இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? கேரளால தையம் பிரிட்ஜ்னு ஒரு மியூசிக் பேண்ட் இருக்கு. அவங்க ரிலீஸ் பண்ண ஒரு மலையாள பாட்டினோட டியூனும் காந்தாரா படத்தோடைய வராக ரூபம் பாட்டோட டியூனும் ஒரே மாதிரி இருந்ததுனால இது சம்பந்தமா ரிஷப் ஷெட்டி மேல அன்னைக்கு எர்ணாகுளத்துல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அதுல இருந்து எப்படியோ 2023 வெளியே வந்துட்டாரு. ஆனா அதை விட ஒரு பெரிய ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, காந்தாரா 1 படம் பொன்னியின் செல்வன் 1 ரிலீஸ் ஆன அன்னைக்கு சத்தமே இல்லாம ஆரம்பத்துல கர்நாடகால சைலண்டா வந்து படம் ஹிட் ஆனதுனால மற்ற லாங்குவேஜ்ல டப் பண்ணி இந்தியா ஃபுல்லா வயலண்டா சம்பவம் பண்ணது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதே நாள் மலையாள படவெட்டுன்னு ஒரு நிவின் பாலி படம் ரிலீஸ் ஆச்சு. நான் தற்செயலா ஒரு நாள் படவெட்டு படம் பார்த்தா பயங்கர ஷாக்கிங். படவெட்டு படத்தினுடைய ஸ்டோரி லைன், காந்தாரா 1 படத்தினுடைய ஸ்டோரி லைன் ரெண்டு 80% ஒரே மாதிரி இருக்கு. ரெண்டு படத்துலயே ஊர்ல வெட்டியா சுத்துற நாயகன், அவனை கண்டிக்கிற அவனுடைய அம்மா, அந்த ஊர் வயல்கள்ல பயிர்களை நாசம் பண்ற பன்றியை வேட்டையாடுகிற நாயகன், அந்த ஊர்ல மக்கள் முன்னால நல்லவனா நடிக்கிற ஒரு பண்ணையார், அவர் எப்படி நாயகன் நடிக்கிறாருன்னு கிட்டத்தட்ட காந்தாரா பட பேட்டர்ன்லயே இந்த படம் போகும். ரெண்டே ரெண்டு வித்தியாசம் என்னன்னா, இந்த படம் விட்டு மலையாள சினிமால இந்த பஞ்சூர்லி தெய்வம் வராக ரூபம் சாங் மாதிரி ஸ்பிரிச்சுவல் எலமெண்ட்ஸும் கிடையாது, காமெடி எலமெண்ட்ஸும் கிடையாது. ரொம்ப சீரியஸா போகும் அந்த படம். அதனால இந்த மலையாள சினிமா வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. அப்படின்னா காந்தாரா 1 படவெட்டு படத்தோட கதையோட காப்பியா, இல்ல படவெட்டு படத்தோட கதை காந்தாரா 1 பட கதையோட காப்பியான்னு சொல்ல முடியல. ஏன்னா ரெண்டு படத்தோட ஷூட்டிங் ஒரே டயத்துல தான் நடந்து ஒரே நாள்ல ரெண்டு படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. நீங்க வேணா படவெட்டு படத்தை டவுன்லோட் பண்ணி பாருங்க, கிளியரா உங்களுக்கு புரியும். ரிஷப் இப்ப அந்த சாங் காப்பிரைட் கேஸ் அந்த வெளியே வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் அந்த படத்தை பண்ணியிருக்காரு. ஏன்னா அந்த காந்தாரா 2 பட ஷூட்டிங் நடக்கும்போது 4-5 கிரூ மெம்பர்ஸ் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க. இதை பத்தி நியூஸ் அடிக்கடி ரீசெண்டா வந்துகிட்டே இருந்தது கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப அபசகுணமா இருக்குன்னு இந்த ப்ராஜெக்ட் பார்ட்டி இல்லாமான்னு கூட யோசிச்சாங்க. ஆனா இதை ஒரு சேலஞ்சா எடுத்துக்கிட்டு இந்த படத்தோட ப்ரொடியூசரும் டைரக்டரும் இந்த படத்தை முடிச்சு இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி 2022 வந்த காந்தாரா 1 படத்தோட சீக்குவல் இல்லாம அதனோட ப்ரீக்குவல் அந்த படத்தை ரெடி பண்ணியிருக்காரு ரிஷப். கதை ரொம்ப ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய கதை தான். ஆனால் ப்ரீ கிளைமாக்ஸ்ல இருந்து நிறைய ட்விஸ்ட்டுகளோட படம் எதிர்பார்க்காத அளவுக்கு டேக் டைவர்ஷன் இருக்குது. கண்டென்ட் ஸ்கிரீன் பிளே திருப்திகரமாகவே எழுதியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நம்ம கல்கி படம் மாதிரியே காமெடியா கொஞ்சம் கிரிஞ்சா கொண்டு போய் இந்த காந்தாரா ஸ்பிரிச்சுவல் படமா இல்ல பாகுபலியோட கன்னட வெர்ஷனான கன்ஃபியூஷன் ஆகிற அளவுக்கு எடுத்திருக்காரு மனுஷன். ஏன்னா இந்த படத்துல தெய்வீக பஞ்சூர்லி அம்சங்கள் இல்லாம ராஜா வீரர்கள் சண்டை யுத்தம்னு போயிட்டே இருக்கு இந்த படம்.
தமிழ்ல பாத்தீங்கன்னா பருத்தி வீரன் பிளஸ் பழைய தமிழ் படம் சின்னத்தாய், இந்த ரெண்டையும் சேர்த்து வர்றதா 2022 வந்த காந்தாரா 1. இப்ப வந்திருக்கிற காந்தாரா 2 சூர்யாவுடைய கங்குவா படத்தினுடைய சைலண்டான கன்னட வெர்ஷன் கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட வெவ்வேறு இன குரூப் காட்டுவாசி மக்கள், அவங்களுக்குள்ள நடக்கிற சண்டை, மக்களை காப்பாற்றுகிற நாயகன், தெய்வீக சக்தின்னு கிட்டத்தட்ட கங்குவா படம் மாதிரியே தான் போகுது இந்த படம். ஆனா கங்குவா படம் மாதிரி வாயிலே வடை சுடாம மேக்கிங்ல குறிப்பா சிஜி ஒர்க், அனிமேஷன், விஷுவல் எஃபெக்ட்ல கலக்கி எடுத்திருக்காங்க. அதுதான் காந்தாரா 2 படத்தோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். இந்த படத்தோட அடுத்த பிளஸ் பாயிண்ட் என்ன பாத்தீங்கன்னா, இந்த படத்தோட பட்ஜெட் 125 கோடி ரூபாய் தான். ஆனா படத்தோட குவாலிட்டி பாத்தீங்கன்னா 4 முன்னணி தமிழ் சினிமா இயக்குநர்கள் பிளஸ் முன்னணி நடிகர்கள் படத்தோட குவாலிட்டியோட எடுத்திருக்காங்க. அதுதான் மலையாளம் அண்ட் கன்னட சினிமாக்களுக்கும் தமிழ் சினிமாவுக்கும் உள்ள வித்தியாசம். தமிழ் சினிமால 300 கோடி ரூபாய் ஹை பட்ஜெட் படம்னு ஒன்று எடுப்பாங்க. ஆனா அது ஸ்டோரி இல்லாம, கண்டென்ட் இல்லாம, டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் ஒண்ணுமே இல்லாம எல்லா எலமெண்ட்ஸ்லையும் படு கேவலமா இருக்கும். ஆனா கன்னட மலையாள சினிமாக்கள்ல அவங்க மார்க்கெட் வேல்யூ படி 125 கோடி ரூபாய் பட்ஜெட்ல படம் எடுப்பாங்க. ஆனா நம்ம தமிழ்ல ஒரு 300 கோடி ரூபாய் பட்ஜெட் படத்தினுடைய குவாலிட்டியை விட இவங்க படம் 4 மடங்கு குவாலிட்டியில அதிகமா இருக்கும். முக்கியமா சிஜி, அனிமேஷன், விஷுவல் எஃபெக்ட் ஒர்க்குகள், கண்டென்ட் ஸ்கிரீன் பிளே ஒர்க்குகளை கலக்கி எடுத்திருப்பாங்க. இதுக்கு ARM, லோகா, பரோஸ், மின்னல் முரளி மாதிரி மலையாள சினிமாக்கள், கன்னடத்துல வந்து KGF franchise, Kantara franchise படங்களை சொல்லலாம். இத்தனைக்கு தமிழ் சினிமால தான் சிறந்த இயக்குநர்கள், சிறந்த நடிகர்கள் எண்ணிக்கையில ஹையா இருக்காங்க. ஆனா தமிழ் மூவிகளோட குவாலிட்டி பாத்தீங்கன்னா ரொம்ப லோவா இருக்கு. ஆனா கன்னடத்துல, மலையாளத்துல இந்திய அளவுல புகழ்பெற்ற இயக்குநர்கள், நடிகர்கள் எண்ணிக்கை ரொம்ப லோவா இருக்கு. ஆனா அவங்க படத்தினுடைய குவாலிட்டி அவ்வளவு ஹையா இருக்கு. இதுக்கு காரணம் உங்களுக்கே தெரியும். கன்னட சினிமா, மலையாள சினிமா மட்டும் இல்லாம பாகுபலி மாதிரி தெலுங்கு சினிமாக்களையும் கண்டென்ட் ஸ்டோரி கொஞ்சம் வீக்கா இருந்தாலும், லாஜிக் மிஸ்டேக்குகள் நிறைய இருந்தாலும், இந்த technical work, camera, music and visual scoring, visual effects, animation work இந்த மாதிரி எலமெண்ட்ஸ் எல்லாம் அருமையா பிரசன்ட் பண்ணி லாஜிக் மிஸ்டேக்குகள் உள்ளிட்ட எந்த குறையும் தியேட்டர்ல படம் பார்க்குற ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு தோணாத அளவுக்கு பண்ணிடுவாங்க. அதுதான் ஒரு ரியல் குட் பிரசன்டேஷன் சொல்றது. நம்ம ஒன்றும் சினிமாக்களை ரிவ்யூ பண்ணும்போது லாஜிக் மிஸ்டேக் இல்லாம எடுன்னு நான் சொல்லல, அது கடவுளால கூட முடியாது. ஆனா அந்த லாஜிக் மிஸ்டேக்குகள் தெரியாத அளவுக்கு மற்ற எலமெண்ட்ஸோடைய ஸ்ட்ராங்கா கூட்டணும். அதான் ஏற்கனவே சொன்னல, ஆதாரித்தனம் பண்ணாலும் நான் சுக்கா பண்ணணும். அது நம்ம தமிழ் சினிமா ஆட்களுக்கு சுத்தமா வரமாட்டேங்குது. இதை பொறுத்தவரை நிறைய மைனஸ் பாயிண்ட்கள் இருக்கு. அதை நான் பின்னால மைனஸ் பாயிண்ட்களை சொல்றேன். மற்றபடி இந்த காந்தாரா 2 பொறுத்தவரை ஸ்டோரி ஸ்கிரீன் பிளேலாம் ஆகா போகணும்னு சொல்ற அளவுக்கு சூப்பர்லாம் கிடையாது. ஆனா இந்த வீக்னஸை கேமரா, பிஜிஎம், விஷுவல் எஃபெக்ட்ஸ் மூலமா பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ரொம்ப எடுத்து சொல்ல வேண்டியது இந்த படத்தினுடைய CG animation and visual effects. இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த ஹீரோவே இந்த எலமெண்ட்ஸ் தான். டைட்டில் சீன் முடிஞ்ச உடனே முதல்ல வர ராஜா காட்டுக்குள்ள படை பரிவாரங்களோட போகும்போது ஈஸ்வர பூந்தோட்டத்தை காந்தார காட்டையும் காமிப்பாங்க. அப்ப இவங்க காமிக்கிற அந்த ஃபயர் எஃபெக்ட், பிரம்ம ரக்ஷஸ் வர அந்த புகை எஃபெக்ட், தீ உருவத்துல வர சிவனுடைய எஃபெக்ட்னு கலக்கி எடுத்திருந்தாங்க. அவ்வளவு செமையா இருந்தது. அதுக்கப்புறம் ப்ரீ இன்டர்வல் போர்ஷன்ல ஒரு புலி வரும். ஒருவேளை காட்டுக்குள்ள ஒரிஜினல் புலியை வச்சு ஷூட் பண்ணிருக்காங்களோ நம்புற அளவுக்கு அவ்வளவு தத்துரூபமா இருந்தது அந்த புலி. Really super work. அதுக்கு முன்னால தேவாங்க கூட்டத்தினால ஹீரோ குரூப் தாக்கப்படுகிற சீன்ல அந்த தேவாங்க கூட்டங்களை காமிச்ச விதம் அந்த சவுண்ட் எஃபெக்டோட பார்க்கும்போது செமையான அவுட்புட்டோட சூப்பரா இருந்தது. அப்புறம் கிளைமேக்ஸ்ல யுத்தம் நடக்கிற காட்சியில சிவன் விஸ்வரூபம் எடுக்கிற மூமெண்ட் எல்லாமே சூப்பரா இருந்தது. பாருங்க எத்தனை பேர் இந்த படத்தோட சிஜி அண்ட் விஷுவல் எஃபெக்ட்ஸ்க்காக கடுமையா உழைச்சிருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த டீமுக்கு மிகப்பெரிய பாராட்டுகள். இந்த பிரம்மாண்டமான சிஜி அண்ட் விஷுவல் எஃபெக்ட்ஸ் காட்சிகளுக்கு அவ்வளவு அற்புதமா கை கொடுத்திருக்க, முக்கியமா ஃபைட் சீன்கள், த்ரில்லிங் சீன்கள். அடுத்து இந்த படத்தோட கேமராமேன் அரவிந்த் காஷ்யப். காந்தாரா காடுன்னு இவங்க கதையில சொல்ற வனப்பகுதிகள் கர்நாடகாவில் இருக்கிற சக்லேஷ்பூர்ங்கிற ஊர்ல பகுதியில ஷூட்டிங் நடத்திருக்காங்க. காடுகளை அவ்வளவு அருமையா படம் பிடிச்சிருக்காரு கேமராமேன். மொத்த சாங் சீக்வன்ஸ், யுத்த காட்சிகள், கிளைமாக்ஸ் காட்சிகள் எல்லாத்துலயுமே ஒரு படம் பிடிச்ச விதம் அவ்வளவு சூப்பரா இருந்தது. படத்தோட ப்ரொடக்ஷன் டிசைனிங் ஒர்க்கும் பிரமாதமா இருந்தது. காட்டுக்குள்ள மக்களுடைய குடிசை பகுதிகள், விவசாயம் பண்றதுக்காக இவங்க பண்ண அந்த பாசன வசதிக்கான செட்டிங், அதே மாதிரி பாங்கரா நாட்டினுடைய துறைமுக மார்க்கெட்டு, பாங்கரா நாட்டோடைய பேலஸ், அந்த புது கோவில் செட்டு எல்லாமே அவ்வளவு பிரமாதமா இருந்தது. ப்ரொடக்ஷன் டிசைனிங் கேட்டு வினேஷ் பாங்கலாருக்கு மிகப்பெரிய பாராட்டுகள். அடுத்து படத்துக்கு music and BGM scoring Ajaneesh Loknath, Rishab செட்டியினுடைய ஆஸ்தான மியூசிக் டைரக்டர். அது மட்டும் இல்லாம தமிழ்ல குரங்கு பொம்மை படத்துக்கு இவர் தான் மியூசிக் அண்ட் பிஜிஎம் ஸ்கோரிங் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் நடிச்ச நிமிர் படத்துல வந்த நெஞ்சில் மாமழை நெஞ்சில் மாமழைங்கிற சூப்பர் பாட்டுக்கும் மியூசிக் கம்போஸ் பண்ணது அஜனீஷ் லோக்நாத் தான். காந்தாரா 1 படத்துல வந்த இவருடைய வராக ரூபம் பாட்டு எந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலா அந்த வராக ரூபம் பாட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2017 கேரளால இருந்த ஐஎம் பிரிட்ஜ் மியூசிக் பேண்டினுடைய நவரசம் சாங்கனுடைய டியூனை இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த வராக ரூபம் பாட்டுடைய டியூனை கம்போஸ் பண்ணியிருந்தாருன்னு மறுபடியும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். அந்த வீடியோ நம்ம பார்த்தப்ப அந்த டியூனும் நம்ம வராக ரூபம் டியூனும் கரெக்டா சிங்க் ஆச்சு. அந்த ஒரிஜினல் நவரசம் பாட்டுக்கான வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அந்த வீடியோல இருந்த கதையை பார்த்து 2 நாள் நான் தூக்கம் வராம அழுதுகிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு மனசை பாதிச்ச ஒரு வீடியோ. அந்த வீடியோல கதையை நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன். ஒரு கதகளி நாட்டிய கலைஞர் தம்பதிகள், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேருக்கும் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைய ஒரு கதகளி நாட்டிய குழந்தையா வளர்க்குறாங்க. அதுக்கு கதகளி மேக்கப் காஸ்டியூம்லாம் போட்டு அழகு பார்க்குறாங்க. அந்த குழந்தையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டோட கதகளி நாட்டியம் படிக்க ஆரம்பிக்குது. அந்த கிராமத்துல கதகளி நாட்டியத்தை காமிச்சு அந்த குழந்தை ரொம்ப பயங்கர ஃபேமஸ் ஆகுது. இதை பிடிக்காத மற்ற சின்ன குழந்தைகள் பொறாமையினால அந்த சின்ன பையன் கூட சண்டை போடுறாங்க. ஒரு நாள் அந்த சின்ன பையன் தவறி கிணத்துக்குள்ள விழுந்துடுறான். அந்த சின்ன பையனை காப்பாத்தாம அவனோட எதிரி பசங்க கிணத்துக்குள்ள அவன் தத்தளிக்கிறத அப்படியே ரசிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த சின்ன பையன் அப்படியே கிணத்து தண்ணிக்குள்ள துடிச்சு துடிச்சு செத்து போய் அடுத்த நாள் அப்படியே அந்த கிணத்து தண்ணியில மிதந்துட்டு இருப்பான். அவன் முகத்துல அப்படியே அந்த கதகளிக்கான அப்படியே அந்த ஃபேஷியல் பெயிண்டிங் இருக்கும். அவனோட அப்பாவும் அம்மாவும் அந்த கதகளி வருஷத்துலயே அப்படி கதறி அழுதுகிட்டு இருப்பாங்க. அந்த வீடியோ முடியும் போது அந்த ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் கதகளி காஸ்டியூம்ல அப்படியே 2 பேரும் அப்படியே ஒன்னா சேருவாங்க. இதை டாப் ஆங்கிள் காமிப்பாங்க. இந்த 2 பேரும் ஒன்னா சேர்ந்த உடனே அந்த 2 பேரும் அப்படியே மறைஞ்சிடுவாங்க. அந்த இடத்துல அந்த இடம் அந்த அப்படியே ரவுண்டா ஒரு பிளாங்கா இருக்கும். இந்த ஐடியாவை கோர் அப்படியே இன்ஸ்பயர் பண்ணி காந்தாரா பட ஸ்டோரி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
இந்த வீடியோவை பார்த்தா நீங்கள் அழுதுருவீங்கிறனால தான் அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கல. இப்போ நம்ம மேட்டுக்கு வாங்க. இந்த காந்தாரா 2 படத்தில் வந்த சாங்ஸ் பிரம்ம கலசம் அண்ட் ரிபல் சாங் அந்த ரெண்டுமே நல்லா இருந்தாலும் காந்தாரா 1 படத்தில் வந்த கூஸ் பம்பிங் ஃபீலிங் இங்கே அந்த அளவுக்கு இல்லை. பட் பிஜிஎம் ஸ்கோரிங் சூப்பராக இருந்தது. முக்கியமாக ஆரம்ப காட்சிகள், இடையில வர்ற புலி சம்மந்தப்பட்ட சீன், அந்த தேவாங்கு காட்சிகள், யுத்த காட்சிகள், கிளைமாக்ஸ் காட்சிகள், பரபரப்பான காட்சிகள் எல்லாத்துலேயுமே பிஜிஎம் ஸ்கோரிங் நல்லா அருமையாக இருக்கு. அடுத்து குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது படத்தோட ஸ்டண்ட் சீக்வன்ஸ் சூப்பராக இருந்தது. ஹீரோ உள்ளிட்ட முக்கியமான கதாபாத்திரங்கள் ரோப் கட்டி பறந்து போறது தான் சண்டை போடுறாங்க. ஆனால் அந்த ஸ்டண்ட் சீக்வன்ஸை பிரசன்ட் பண்ண விதம் நல்லா சூப்பராக த்ரில்லிங்காக இருந்தது. ஸ்டண்ட் மாஸ்டர்கள் ஹாலிவுட்ல இருந்து வந்த டோடோர் லசராவுக்கும் கன்னட சினிமாவுடைய ஸ்டண்ட் மாஸ்டர் அருண் ராஜுக்கும் மிகப்பெரிய பாராட்டுகள். அடுத்த படத்துக்கு எடிட்டிங் சுரேஷ் மல்லையா. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நிறைய சீன்கள், முக்கியமா நாயகன் நண்பர்களோட பாங்கரா நாட்டுக்கு போற சீன்கள்ல தாராளமா நிறைய கத்திரி போட்டுக்கலாம். ஒருவேளை இவர் அந்த போர்ஷன்களை பார்க்கும்போது உறங்கிட்டாரான்னு தெரியல. அந்த மாதிரி செகண்ட் ஹாஃப்லையும் சில சீன்கள் தேவையில்லாத மாதிரி இருந்தது. இன்னும் நல்லா டைட்டா கிரிப்பா எடிட் பண்ணியிருந்தாங்கன்னா படம் இன்னும் ஹை லெவல்ல எங்கேயோ போயிருக்கும். மொத்தத்தில் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் நல்லா சவுண்டா ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஈஸ்வர கடவுள் இங்க வந்தார்.
இந்த படத்தில் நிறைய மைனஸ் பாயிண்ட்டுகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் 2022 வந்த காந்தாரா 1 படம் பார்த்துட்டு இந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நமக்கு கிடைச்ச அந்த ஒரு தெய்வீக அனுபவம் உணர்வு இந்த படத்தில் சுத்தமாக கிடைக்கவே இல்லை. காந்தாரா 1 படத்தில் கிளைமாக்ஸ்ல அந்த பஞ்சூர்லி தெய்வம் மயங்கி கிடக்கிற நாயனை சவுண்டு கொடுத்து உசுப்பேத்தும் இல்லையா, அதுல இருந்து படம் பார்க்குற நம்மளே அவ்வளோ கூஸ் பம்பிங் ஆகி நம்ம உடம்புல கை காலில் இருக்கிற முடியெல்லாம் அருள் வந்து அப்படியே சாமியாட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு கூஸ் பம்பிங் ஃபீலிங் இந்த படத்துல சுத்தமா இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் காந்தாரா 1 படத்துல வந்த அந்த பஞ்சூர்லி தெய்வ உருவம் இடையில இடையில வா வாவுன்னு சவுண்டு கொடுக்கும்போது நமக்கே தேட்டர்ல அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். ஆனா இந்த படத்துல அந்த பஞ்சூர்லி தெய்வம் வரவே வராது. நாயகன் தான் சிங்கிள் மேன் ஆர்மியா நிமிஷத்துக்கு நிமிஷம் வாவுன்னு கத்துறேன்னு கங்குவா படத்துல ஒரு சூர்யா மாதிரியே கத்திக்கிட்டே இருக்காரு. அதுதான் இரிட்டேட்டிங்கா இருந்தது. காந்தாரா 1 அவ்வளவு கேஷுவலா இருந்தது. கிளைமாக்ஸ் காட்சிகள் நம்புற மாதிரியே இருந்தது. ஆனா இந்த காந்தாரா 2ல குவான்டிட்டிங்கிற பட்ஜெட் கூடனால என்னன்னு தெரியல, குவாலிட்டி கொஞ்சம் குறைஞ்சு போச்சு. காந்தாரா 1 படத்தினுடைய பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் 16 கோடி ரூபாய் தான். ஆனா அந்த படத்தோட கலெக்ஷன் 450 கோடி ரூபாய். ஆனா இந்த காந்தாரா 2 படத்தோட பட்ஜெட் 125 கோடி ரூபாய். அந்த 16 கோடி ரூபாய் பட்ஜெட் கொடுத்த அந்த ஒரு டிவைன் ஃபீலிங் இந்த ஹை பட்ஜெட் படத்துல ரொம்ப மிஸ் ஆகுது. கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் காட்சிகள் நல்லா பிரமாதமா இருந்தாலும் 1-2 சீன்கள் நமக்கு கூஸ் பம்பிங் ஃபீலிங் கொடுத்ததை தவிர மற்ற சீன்கள் ஜஸ்ட் லைக் that அப்படியே கடந்து போற மாதிரி தான் இருந்தது. காரணம் இந்த படம் காந்தாரா 1 படத்தை விட ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக செயற்கையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் காந்தாரா 1 படத்தில் வந்த ஒன்லைன் காமெடி வசனங்கள் அவ்வளோ சூப்பராக ஒர்க் அவுட் ஆகி நல்லா என்ஜாய் பண்ணோம். ஆனால் அந்த காந்தாரா 2 படத்தில் காமெடிங்கிற பேரில் கடிச்சு கொதறி வச்சிட்டாங்க. ஃபைட் சீன் நடக்கும் போதெல்லாம் இடையில கதாபாத்திரங்கள் காமெடி பண்ணி அந்த ஃபைட் சீனுக்குள்ள மரியாதையும் த்ரில்லிங் மூமெண்ட்டையும் இவங்க ஸ்பாயில் பண்ணிடுறாங்க. காந்தாரா 1 இப்போ பார்த்தாலும் உங்களுக்கு போர் அடிக்காது. நேற்று கூட அந்த படம் தியேட்டரில் பார்த்துட்டு வீட்டில் வந்து காந்தாரா 1 படத்தை 4th time பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த காந்தாரா 2 படத்தை நீங்கள் 2 தடவைக்கு மேலே பார்க்கறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஸ்க்ரீன் பிளே கண்டென்ட் அந்த அளவுக்கு தான் ஒர்த்தா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நாயகன் நண்பர்கள் கூட சிப்பாய் வேஷத்துல பாங்கரா நாட்டுக்கு போற சீன்ல இருந்து ஆரம்பிச்சு ப்ரீ இன்டர்வல் சீன் வரையும் படம் அப்படியே தரையில பாய விரிச்சு தலையில பெட்ஷீட் போட்டு படுத்துருது. நாயகன் நண்பர்கள் எல்லாருமே பாங்கரா நாட்டு மார்க்கெட்டு, துறைமுகம், ஜெயில் தேர்ல பண்ற அலப்பறைகள்லாம் பார்க்கும்போது காந்தாரா பட சீன்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோமா, இல்ல கல்கி படத்துல பிரபாஸ் வர ஃபர்ஸ்ட் ஹாஃப் சீன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோமான்னு டவுட் வந்து எனக்கு லெஃப்ட் சைடு உள்ளவரை பார்த்து கேட்க போனா அவர் குரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காரு. சரின்னு ரைட் சைடு பார்த்தா அவரும் குரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காரு. திரும்பி பார்த்தா பின்னாலே எல்லாரும் குரட்டை விட்டு உறங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ப்ரீ இன்டர்வல் சீன்ல புலி வந்து உருமி தான் எல்லாரும் எழுப்பி விடுது. ஏற்கனவே சொன்ன மாதிரி வராக ரூபம் பாட்டாலும் இந்த படத்துல ஒரு பாடல் நல்லா இருந்தாலும் அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகாதனால வராக ரூபம் பாட்டினுடைய பிஜிஎம்மே அங்கங்க தூவி விட்டு இவங்க சமாளிச்சிருக்காங்க. படத்துல தேவையில்லாத சீன்கள் நிறைய இருக்கு. இடையில புலி வருது, அது இவங்களை காக்கிற தெய்வம்னு சொல்றாங்க. ஆனா அது நாயகனையும் ஃப்ரெண்ட்ஸையும் வசமா தேவாங்க கூட்டத்துக்கிட்டையும் இவங்களுடைய இன்னொரு எதிரிகள் குரூப்புக்கிட்டையும் வசமா கோர்த்து விட்டு அடி வாங்க விட்டு போயிடுது. அதுக்கு அந்த கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் ஒலி குடவுல இருந்திருக்கலாம். இந்த மாதிரி இடைவேளைக்கு அப்புறமும் சில கதாபாத்திரங்கள் தேவையில்லாம வந்துட்டு போகுது. அதுல ஒண்ணு கிளைமாக்ஸ்ல குகையில ஹீரோ கூட சண்டை போட வர ஒரு சாமி பூதம். அதென்ன சாமி பூதம்னு கேட்டீங்கன்னா அது நல்லா உயரமா அதை நெத்தியில விபூதி குங்குமம்லாம் பூசி கழுத்துல ருத்ராட்ச மாலையில போட்டுக்கிட்ட கிங்காங் மாதிரியே இருக்கு. அதே கிளைமாக்ஸ்ல மறுபடியும் ஒரு புலி வந்தா கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ்ல கொஞ்சம் சொதப்பி வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம படத்துல இடைவெளிக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் கொஞ்சம் போரிங் ஃபீலிங் வந்தது. பார்ட் 1 தெய்வீக படமா இருந்ததுனால ஈஸியா நமக்கு கனெக்ட் ஆச்சு. ஆனா இந்த பார்ட் 2 படம் கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் அது இதுன்னு ஒரு ஃபேண்டசி படம் பார்க்குறேன்னு ஆடியன்ஸுக்கு அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஏன்னா என்னதான் படத்துல கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் விஷுவல் எஃபெக்ட்ஸ் சூப்பரா இருந்தாலும் அந்த படம் வந்து படம் பார்க்குற ஆடியன்ஸோட ஈஸியாக கனெக்ட் ஆகும். அதுக்கு நல்ல உதாரணம் பார்த்தீங்கன்னா போன வருஷம் மலையாளத்துல டொவினோ தாமஸ் நடிச்ச ARM படம். அந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா computer graphics work, visual effects work சூப்பரா இருக்கும். ஆனா அதையும் மீறி அந்த படத்துல ஒருபடி மேல தூக்கி நின்னது என்ன,
நடന്നു போதுமா மீண்டும்.
ஒரு பாட்டு வரும். அந்த ஒரு பாட்டு தான் நல்லா ஸ்ட்ராங்கா ப்ரெசென்ட் ஆகி ஆடியன்ஸ் மனசுல அவ்வளோ ஈஸியாக கனெக்ட் ஆச்சு அந்த படம். ஆனால் அந்த ஒரு எமோஷனல் ஃபீலிங் அந்த படம் கொடுக்கவே இல்லை ஆடியன்ஸுக்கு. ஆனால் ஒருவேளை காந்தாரா 1 படம் பார்க்காதவங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்க வாய்ப்பு இருக்கு. மற்ற வேற எந்த மைனஸ் பாயிண்ட்களும் அந்த படத்துல இல்லை.
ஈஸ்வர கடவுள் இங்க வந்தார்.
படத்தோட மாரல் வேல்யூ, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் கடவுள் இப்பவும் துணை இருப்பார், அவங்களை காக்கவும் ஒரு ஆளை அனுப்பி வைப்பாருன்னு சொல்ற ஒரு நல்ல ஒரு மாரல் வேல்யூ. படத்தோட டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் ரொம்ப குறிப்பாக சிஜி ஒர்க்கு, அனிமேஷன் ஒர்க்கு நல்லா ஸ்ட்ராங்காக சவுண்டாக இருக்குது. காஸ்டிங் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரிபியூஷன் நல்லா சூப்பராகவே இருக்கு. ஸ்டோரி ஸ்கிரீன் பிளே கண்டென்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா செதுக்கி இருக்கலாம், இல்லைன்னா எடிட்டிங்லேயாவது சரிப்படுத்திருக்கலாம். ஆடியன்ஸை உறங்குற அளவுக்கு படம் எடுக்கிறத விட படத்தோட எடிட்டரே படத்தை பார்த்து உறங்கி விழுந்து எடிட் பண்றதே மறக்கிற அளவுக்கு படம் எடுக்கக்கூடாது. இந்த அடிப்படையில் காந்தாரா 2 படத்துக்கு 5க்கு 3.5 ஸ்டார்கள் கொடுக்கலாம். மொத்தத்தில் காந்தாரா 2 கங்குவாரா படத்துல வயலன்ஸ் காட்சிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இது 16+ ஆடியன்ஸ்க்கான படம். ஆனால் கண்டிப்பாக படத்தை தியேட்டரில் போய் பாருங்க. அவ்வளோ அருமையான ஒரு தியேட்டர் மெட்டீரியல், கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் காட்சிகள் அது இதுன்னு சூப்பரான ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். இப்படி ஒரு நல்ல ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குற அந்த படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அந்த படத்தை நீங்கள் தியேட்டரில் உடனே போய் பாருங்க. ஆனால் காந்தாரா 1 படம் பார்த்த 40+ அங்கிள்ஸ் ஆண்டிஸ்க்கு இந்த படம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். ஓகே நண்பர்களே, இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். படத்தை ஏற்கனவே பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க. நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு ரிவ்யூ நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை பாய் ஃப்ரெண்ட்ஸ்.